நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்களை ஒன்று காட்ட போகிறேன். இன்னைக்கு கிட்டத்தட்ட நான் சேனல் ஆரம்பித்து கிட்ட 40 45 நாள் இன்னையோட ஆயிடுச்சு. நான் 99,000 ஹவர்ஸும் தாண்டிட்டேன். 3 மில்லியன் வியூவர்ஸும் 3 மில்லியன் 1 பாயிண்ட் வியூவர்ஸும் எனக்கு வந்திருக்கு. இப்போ வந்து சேனல் ஆரம்பித்து கரெக்டாக 45 நாள் தான் ஆகுது. நான் வந்து எல்லாம் ஷார்ட் வீடியோ தான் அதிகமாக போட்டேன். ஷார்ட் வீடியோ தான் அதிகமாக நான் எல்லாம் எடிட் பண்ணி போட்டது எல்லாமே. ஆனால் எடிட்டிங் தான் இருந்தாலும் எனக்கு ஓன் கண்டென்ட்டு அதிகமாக இருக்குது. என் ஃபேமிலி கண்டென்ட்டு, ஃப்ரெண்டோட ஜாலியாக சுற்றினது, அதுக்கப்புறம் ஃப்ரெண்டோட இங்கே சாப்பிட்டது, டூர் சுற்றி பார்த்தது எல்லாமே அது எல்லா கண்டென்ட்டும் நான் போட்டது தான். ஆனால் எல்லாம் ஃப்ரெண்டு தான், ஃப்ரெண்டு ஃபேமிலி தான். மற்ற கண்டென்ட் வந்து இப்போ நான் இடையில போட்டது 2 3 4 5 கண்டென்ட்டு போட்டேன். அதில் எனக்கு வியூவர்ஸும் அதிகமாக வந்திருக்கு. என்னோடய ஓன் கண்டென்ட்டும் நிறைய இருக்குது அதில். நான் இப்படி போட்டதால் இந்த உனக்கு எனக்கு இந்த அளவுக்கு எனக்கு வந்திருக்கு. எனக்கு சப்ஸ்கிரைபரும் வந்திருக்கு, வாட்ச் ஹவர்ஸும் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், 3.1 மில்லியன் எனக்கு வந்திருக்கு, வியூவர்ஸ் வந்துருச்சு. அப்புறம் 9000 வாட்ச் ஹவர்ஸும் எனக்கு வந்திருக்கு. சப்ஸ்கிரைபர் பாருங்கள், 4000 எனக்கு வந்திருக்கு. என்ன நான் சப்ஸ்கிரைபர் எனக்கு தந்த எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். எனக்கு வியூவர்ஸுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அப்படியே பாருங்கள் என்னன்ட்டு இதில் எனக்கு how viewers என்கரேஜ்னு இருக்கு பாருங்கள். அதில் 670 பாயிண்ட் வந்து பாருங்கள், 69.4 வந்துருக்கு பாருங்கள். எனக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. என்கரேஜ் வாய்ட்டு பாருங்கள், 1.5 மில்லியன் வந்திருக்கு. லைக்கு கிட்டத்தட்ட 38,000 மேலே போயிட்டுருக்கு. சப்ஸ்கிரைபரும் 4000 வந்திருக்கு. நல்லா எனக்கு பர்ஃபார்மன்ஸ் நல்லா ஓடிட்டுருக்கு, பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் ஒரு வெற்றி கிடைக்கும். புதுசாக ஓப்பன் பண்ண யூடியூப் சேனல்லாம் ட்ரை பண்ணி கொஞ்சம் கஷ்டப்பட்டால் நல்லா கிடைக்கும். கஷ்டப்படணும், கஷ்டப்பட்டால் உங்களுக்கு கிடைக்கும். கஷ்டப்பட்டால் முன்னுக்கு வரலாம். ஓன் கண்டென்ட்டே போடுங்க. நீங்கள் ஓன் கண்டென்ட் போட்டால் உங்களுக்கு எல்லாம் கரெக்டாக எலிஜிபிள் ஆகிடும். கரெக்டாக ஓப்பன் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுக்கு எல்லாமே யூடியூப் தரத்துலேருந்து எல்லாம் கொடுத்துருவாங்க, சேனல் மூலிமா எல்லாம் வந்துடும். எனக்கு கை கொடுத்தது வந்து இந்த வீடியோ தான். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். இந்த எனக்கு இது பாருங்க, அதிகமாக ஷார்ட்டில் இந்த வீடியோ தான் எனக்கு அதிகமாக வந்தது. எனக்கு அதிகமாக லைக்கு வந்துச்சு. எனக்கு வந்து சப்ஸ்கிரைபரும் அதிகமாக வந்தது இந்த ஒரு வீடியோ தான். 2.7 மில்லியன் இந்த ஒரு பாருங்கள், இந்த வீடியோ தான். இந்த வீடியோவில் பாருங்கள், 2.7 மில்லியன் வந்திருக்கு பாருங்கள். அப்படியே உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள், பாருங்கள் 2.7 வியூவர்ஸ் வந்திருக்கு. அப்படியே சப்ஸ்கிரைபர் பாருங்கள், 3600 வந்திருக்கு பாருங்கள் சப்ஸ்கிரைபர் மட்டும். ஆனால் இதுதான் எனக்கு எடுத்துகிட்டு கை கொடுத்தது எனக்கு. நான் இது வந்து எடிட் பண்ணி போட்டால் தான், இது மியூசிக் எடிட் பண்ணி ஆனால் வாய்ஸ் கொடுக்கல, மியூசிக் எடிட் பண்ணி கொடுத்த வீடியோ தான் இது. எனக்கு இதுதான் அதிகமாக பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது. இது ஒன்று கொடுத்துச்சு. அப்புறம் இந்த வீடியோ நல்லா எனக்கு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துச்சு. இந்த இது வந்து இதுவும் கொடுத்துச்சு நல்லா. இந்த வீடியோ ஒன்று பாருங்கள். இதுவும் கிட்டத்தட்ட 36 சப்ஸ்கிரைபரு, 42,000 வியூவர்ஸ் மாத்திருக்கு. இது இல்லாமல் இந்த ஒரு வீடியோ இருக்குது பாருங்கள். இதுவும் நல்லா இருக்குது, இதுவும் நல்லா இருக்குது, இதுவும் நல்லா வந்துச்சு, வியூவர்ஸ் எனக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட சப்ஸ்கிரைபர் மட்டும் பாருங்கள், 351 சப்ஸ்கிரைபர் இந்த வீடியோக்கு. வியூவர்ஸ் மட்டும் பாருங்கள். பாருங்கள், 1,48,000 சொச்சம் ஓடி இருக்குன்னு நினைக்கிறேன். 4500 சப்ஸ்கிரைபரும் எடுத்துட்டேன். திரும்பி.